சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம. டிகேஎஸ் அரைவிடு மலை உச்சி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம
பண்ணுறாப்புல. என்ன சார், நல்லா இருக்கீங்களா?
நம சிவாய. ஆ
ஞாபகம் இருக்குதா?
சொல்லுங்க சொல்லுங்க.
வாராகி கோயிலுக்கு போயிருந்தோம், பார்த்துருந்தோம்.
ஆ very good.
பரவாயில்ல, இங்கே வந்துட்டுருக்கீங்க.
ஸோ மீண்டும் மீண்டும் இங்கே சந்திக்கிறோம். ஆ அதுதான் சிவ ஆ சிவனடியாருக்குட்டியான
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
பேர் என்ன? ஆ பேர் என்ன?
தங்கச்சி பாப்பா.
அப்படியா? Super super super.
சொல்லு, பேர் சொல்ல மாட்டாவா?
ம் அப்படியா? பேர் சொல்ல மாட்டியா? சிவன் கிட்ட சொல்லு. சிவன் சிவா கிட்ட சொல்லு. சிவன் கிட்ட சொல்லு.
ஒரு ரவுண்ட்ஸ் அப்படியே போயினே இருக்கிறீங்க உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். நேற்று இது Srivanchiyam
இது Srivanchiyam. Okay, super.
Dhanasekaran Ramachandran subscribe பண்ணிங்கன்னா பார்க்கலாம்.
ஓ அப்படியா?
ஆமாம், இந்த இப்போ மதியானம் போட்டுருவேன்.
சரி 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 சரி.
தனசேகரன், என் பேர் தனசேகரன், ராமச்சந்திரன் அப்பா பேர்.
ஆமாம். ஆ ஆ ஓகே okay okay okay.
போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா வந்துடும். Dhanasekaran Ramachandran. Okay okay. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. ஸ்ரீ வாராகி கோயிலில் பார்த்தவர் பாருங்கள், இங்கே மலையில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கிடச்சிருக்காரு. இங்கே வாங்க, ஆயிரத்தெட்டு சங்கு வச்சிருக்கிற இடம் காமிக்கிறேன். நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம. பன்னெண்டு மணிக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம். ம் பாருங்க. சிவாய நம சிவாய நம நம சிவாய நம சிவாய நம சிவாய. பாருங்க, ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் பூஜை நடக்குது. ஸோ பூஜையில் பூஜை முடிஞ்ச ஒருபாடு சிவனுக்கு சங்காபிஷேகம் உச்சி காலை. அம்மா கொஞ்சம் அப்படி விட்டிங்கன்னா அப்படி பார்த்துட்டு வரலாமா? பார்த்தவங்களே நின்று எப்படிம்மா பார்த்துட்டு வந்துட போகிறாங்க. சிவா சிவா கொஞ்சம் அம்மா அம்மாடி கொஞ்சம்டா. நம சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவா.
ஒரு ஐயர் உக்காந்துக்கிட்டே தெரியல.
எங்கம்மா? ம் பாருங்க, நல்லா பன்னீர் அபிஷேகம் வாசனை அப்படியே தூக்குது. ஒரிஜினல் பன்னீர். ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் வச்சு இங்கே பூஜை நடந்துட்டுருக்கு. பன்னெண்டு மணிக்கு யாகத்தோட கூடிய பூஜை. ஸோ பன்னெண்டு மணிக்கு இங்கே லட்சார்ச்சனை பண்ணுறவங்க இங்கே வந்து பண்ணுற இடம் இது. ஸோ இங்கேருந்து தான் நம்ம சிவனுக்கு போவோம் இல்லைம்மா? ஆ சிவனுக்கு அப்படியே லட்சா ஆயிரத்தெட்டு உச்சி உச்சிக்கால பூஜை, ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம். ஸோ இதுதான் சங்கு வச்சிருக்க இடம். உள்ளே பாருங்க, சங்கு தெரியுது பாருங்க. சிவாய நம சிவாய நம. ஆ பாருங்க, அப்படியே உள்ளே பாருங்க பாருங்க, ஆயிரத்தெட்டு சங்கு பாருங்க. ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு சங்கு.
யாகத்து யாகத்தோட ஆயிரத்தெட்டு சங்கு ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் திருக்கோயில் உச்சி மலையில் திருமலையில் இன்னும் சற்று நேரத்தில் பன்னிரெண்டு மணிக்கு ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகம். சோமவார திங்கட்கிழமை கடை கார்த்திகை சோமவாரம். இந்த கடை கார்த்திகையில் பார்க்க வேண்டியது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அதனால தான் லட்சோப லட்சம் மக்கள் வந்து திருமலை கஷ்டப்பட்டு திருமலை ஏறி வேதகிரீஸ்வரரை சங்காபிஷேகத்தில் லட்சக்கணக்கான திரண்ட மக்கள். ஸோ மக்களின் மக்களாக டிகேஎஸ். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இன்னும் சற்று நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜையில் ஸ்ரீ வேதகிரீஸ்வரருக்கு ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகம். இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா.